ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டாப்பில் வந்து பாக்கெட் வந்து எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் தான். பெரும்பாலும் யூனிஃபார்மில் தான் இந்த மாதிரி பாக்கெட்லாம் வைப்பாங்க. சரி வாங்க இப்போ எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். ஓப்பன் வந்து நம்ம பக்கம் இருக்குது. ஸோ இதில் வந்து க்ளோசிங்லாம் தேவைப்படாது. ஓப்பன் மட்டும் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி ஒரு எட்டு இன்ச்சு ஹைட்டில் வந்து இந்த மாதிரி நான் ஹைட் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு கிளாத் வந்து உள்ள பாக்கெட் வேணுமோ இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கையை சுற்றி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்படி இந்த மாதிரி கையை வச்சு மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி நம்ம கையை சுற்றி ஃபுல்லாக ரவுண்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை உள்ளே விடுறது ஏழு இன்ச் வரும். ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச் வந்து தையலுக்காக போயிடும். அதுக்காக நான் எட்டு இன்ச் வந்து ஹைட்டில் மார்க் பண்ணி அதை சுற்றிற கையை வச்சு சுற்றி இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நல்ல பக்கத்தை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நல்ல பக்கம், உள் பக்கம் இது வந்து. ஓகே, இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து டாப்பில் மேல் பக்கம், அதாவது நல்ல பக்கத்து நல்ல பக்கத்தை எடுத்து வச்சுக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஒரு பன்னெண்டு இன்ச் வந்து ஹைட்டு கீழே இறக்கி இந்த மாதிரி பன்னெண்டு இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நாச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா பின் பக்கம் இந்த சைடும் எந்த இடத்துல வரணும்னு தெரியறதுக்காக. ஸோ இப்போ இந்த நாச் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போது மேல் பக்கம் வச்சு நம்ம பாக்கெட்டை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்கத்தில் வச்சு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நல்ல பக்க பாக்கெட்டோட நல்ல பக்கம் நம்ம டாப்போடைய நல்ல பக்கத்தை இந்த மாதிரி ஒன்று போல் வச்சுக்கலாம். நம்ம மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே எங்கே முடியுதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பனுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் மேலே தள்ளி முடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே வந்து ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மேலே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச் கிளாத்தை வந்து இந்த சைடு விட்டு தை தையல் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம அந்த தையல் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த பாக்கெட்டை வந்து அப்படியே இப்படி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக படிமான தையல் வந்து போடணும், போட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நம்ம பாக்கெட் வந்து வச்சாச்சு. இப்போது இன்னொரு பக்கம் ஸோ வலது பக்கம் வந்து பாக்கெட் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது கீழ் பக்கமும் இந்த மாதிரி நம்ம பாக்கெட் வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே மேலே வந்து மார்க் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கீழேயும் அந்த ஓப்பனுக்கு கொஞ்சம் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி வச்சோமோ அதே மாதிரி வச்சு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கிளாத்து விட்டு தையல் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த உடம்பு சுற்றளவு அந்த கீழே வந்து ஜாயின் பண்ணுறது மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அது மேலேயே அந்த பாக்கெட் வந்து ஜா அட்டாச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கையிலேருந்து ஜாயின் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் ஸ்டார்ட் ஆகிற இடம் இது. இதுக்கு கீழே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நம்ம வந்து பாக்கெட் ஃபுல்லாக சுற்றி அடிக்கணும். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே கையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம பாக்கெட் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு கிளாத்தை இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ஃபுல்லாக பாக்கெட்டை சுற்றி இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி கீழேயும் பாக்கெட் எங்கே முடியுதோ அந்த இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே தள்ளி நிப்பாட்டிக்கலாம் நம்ம வந்து. அதுக்காக தான் அந்த ஒன் இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிப்பாட்டிக்கிட்டு கிளாத்தை வந்து இந்த இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஓப்பன் நம்ம முடியுதா, ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி நிப்பாட்டிக்கலாம். இப்போது அதே மாதிரி ரிவர்ஸில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே நம்ம இப்போ எப்படி வந்து மேலேருந்து கீழே தையல் போட்டு வந்தோமோ அதே மாதிரி ஊசி எடுக்காமல் கீழேருந்து மேலே மேலே போகும்போது ஒரு கால் இன்ச்சு பக்கத்தில் வந்து தையல் விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா தையல்லாம் போடுவோம் இல்லையா, ஸோ அதையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தையல் மூணு தையல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை, அன்இவனாக இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி தூர எடுத்துடலாம். ஓகே, இப்போ அந்த குட்டி குட்டி அங்கங்கே இந்த மாதிரி நாச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாக்கெட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ மொத்தம் வந்து ஏழு இன்ச் ஹைட்டு சொல்லியிருந்தேன். அதில் ஒன் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தையலுக்காக அந்த வந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சும் கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சும் மேலே தள்ளி நம்ம வந்து தையல் போட்டோம் இல்லையா, ஸோ அதுக்காக தான் அந்த ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா பாக்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட். இது ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. அந்த கையை வந்து சுற்றி மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ யூனிஃபார்ம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம நார்மல் டாப்லேயும் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹைட் வந்து ஒரு செவன் இன்ச்சாவது வைங்க, அப்போ தான் உள்ளே வந்து நம்மளுக்கு கை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு வரும். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.